வி. மு. சத்திரம் வியாபாரிகள் நல சங்கம் சார்பாக 05/04/24 அன்று வெள்ளிக்கிழமை பொதுமக்களுக்கு தண்ணீர் வழங்குவதற்கான தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. நமது சங்கத்தின் துணைத் தலைவர், மூத்த உறுப்பினர் அண்ணாச்சி திரு கே. பெரியசாமி அவர்கள் விழாவினை தொடங்கி வைத்து சிறப்பித்தார்கள். செயலாளர் வெண்ணிமலைராஜன் அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிர்வாகக்குழு உறுப்பினர் திரு கண்ணன் அவர்கள் ஆர்வமுடன் செயல்பட்டார்கள். துணைத் தலைவர் முருகன் அவர்கள் அனைவருக்கும் குளிர்பானம் வழங்கினார்கள். நிர்வாகக்குழு உறுப்பினர் ராம்குமார் அவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நிர்வாகக்குழு உறுப்பினர் திரு ஆறுமுகம் அவர்களும் இதில் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். பொருளாளர் சங்கத்தின் பொருளாளர் அந்தோணி புஷ்ப ஆனந்த் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்தார்கள். செல்வம் எலக்ட்ரானிக்ஸ் செல்வம் அவர்களின் இன்று பிறந்தநாள். அதை முன்னிட்டு இனிப்புகள் வழங்கும் பொறுப்பை அவர் ஏற்று இந்நிகழ்ச்சியை மேலும் சிறப்படைய செய்தார்கள். அவருக்கு நமது சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் சார்பாக பிறந்த தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சங்க குழுவில் உள்ள மற்ற உறுப்பினர்களும் முன்னாள் தலைவர் சுந்தர்ராஜ் அவர்களும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடந்தது. இந்நிகழ்ச்சியின் தொடக்கமாக குளிர்பானம் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இந்த கோடை காலத்தில் உள்ள 3 மாதங்களும் தொடர்ந்து குடிதண்ணீர் கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் வி. மு. சத்திரம் வியாபாரிகள் நல சங்கம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக தொடங்கப்பட்டுள்ளது. 3 மாத காலமும் கண்டிப்பாக முழுமையாக இந்த தண்ணீர் வழங்கும் நிகழ்வு நடைபெறும் என்று தற்போதைய தலைவர் திரு SKS Lakshmanan அவர்கள் உறுதியளித்துள்ளார்கள். நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவரும் கலந்து இதில் சிறப்பித்து சங்கத்தின் பெருமையையும் சங்கத்தின் சமூக நல பணியில் உள்ள தங்களது ஆர்வத்தையும் இதில் காண்பித்தார்கள். இதுபோல தொடர்ந்து சமூக சேவையில் வியாபாரிகள் நல சங்க ஈடுபட வேண்டும் என்று மூத்த உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டார்கள். விழாவினை சிறப்பித்த அண்ணாச்சி அவர்களுக்கு தலைவர் நன்றி கூறுகின்றார். கோடை காலத்தில் தண்ணீர் வழங்குவது என்பது மிகவும் புண்ணியமான காரியம். அந்த நிகழ்வினை தற்போது வெற்றிகரமாக வி.மு. சத்திர வியாபாரிகள் நலச்சங்கம் தொடங்கியுள்ளது. இதற்கு இறைவனின் ஆசீர்வாதமும் நிர்வாகிகள் உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைத்ததால் இதை ஒரு வெற்றிகரமான தொடக்கமாக தொடங்கியுள்ளோம். இந்த 3 கால காலத்திற்கு இது முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்று உறுப்பினர்கள் நிர்வாகிகள் சார்பாக தலைவர் உறுதியேற்றுள்ளார். இது போன்ற பல நல்ல சேவைகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் மனமாற வாழ்த்தி சென்றதும் இங்கே காண முடிகின்றது. இதில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், தலைவர், துணைத் தலைவர், பொருளாளர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. சமூக சேவையில் இதுபோல் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.